பிரான்ஸ் தமிழ்சோலை வாயிலாக இளமானி பட்டம் பெற்ற பட்டகர்கள் சேர்ந்து நடத்தும் ஒரு ஆய்வரங்கு தான் தியாக திலீபன் ஆய்வரங்காகும். இந்த ஆய்வரங்கு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் திலீபன் அண்ணாவின் அந்த பன்னிரண்டு நாட்களுக்குள் ஒரு நாளில் நடைபெறும். முக்கியமாக சனி அல்லது ஞாயிறு அந்த ஆய்வரங்கு நடைபெறும். இந்த ஆய்வரங்கில முதல் ஆண்டு பட்டம் பெற்ற பட்டகர்கள், இளமானி பட்டம் பெற்ற பட்டகர்கள் சேர்ந்து ஒவ்வொரு தலைப்புகளை எடுத்து அதை பற்றி ஆய்ந்து தங்களுடைய ஆய்வை சமர்ப்பிக்கும் ஒரு அழகான அரங்காக இந்த அரங்கு நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட பத்து அரங்கை கண்டுவிட்டது இந்த தியாக திலீபன் அரங்கு. ஒவ்வொரு ஆண்டும் அந்த அரங்கு நடக்கும் பொழுதும் ஒவ்வொரு மாற்றத்தை பெற்று புது பொலிவுடன் அரங்கு நிகழ்வுகள் நடைபெறுவதை பார்க்கக்கூடியதா இருக்குது. அதே போலத்தான் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற தியாக திலீபன் அரங்கை பற்றி இன்று பார்க்க போகிறோம். இவ்வாய்வரங்கில் சமர்ப்பிக்கப்படும் அத்தனை கட்டுரைகளும் தமிழ் மொழியிலும் பிரெஞ்சு மொழியிலும் நூலாக வெளியிடப்படுகிறது. ஆய்வு முடிந்த பின் அந்த கட்டுரை நூல்கள் பார்வையாளர்களின் கையில் தவளவிடும் வண்ணம் மிக அருமையாக செயல்படுகிறது தமிழ்ச்சோலை தலைமை பணியகம். இந்த ஆய்வரங்கில் ஐந்து மாணவிகள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். மாணவிகள் என்றவுடன் இங்கு மாணவர்கள் பங்கு பெறவில்லை என்பதுதான் உண்மை. ஆண்பால் பெண்பால் இருவருமே கலந்து பங்கு பெறும் இந்த ஆய்வரங்கில் முதல் முதலாக ஐந்தே ஐந்து பெண் மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார்கள். தமிழ் மொழி மற்றும் தமிழர்கள் சார்ந்த ஆய்வுகளோடு அறிவியல் சார் ஆய்வுகளும் இம்முறை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. விழாவின் தொடக்கத்தில் வழமை போல் அகவணக்கம் செலுத்தப்பட்டு வரவேற்பு நடனம் முடிந்தவுடன் ஒவ்வொரு ஆய்வாளர்களும் தங்களுடைய ஆய்வை சமர்ப்பித்தார்கள். முதலாவதாக செல்வி இயல்வாணி துஷ்யந்தன் என்பவர் செயற்கை நுண்ணறிவும் தமிழ் மொழியில் ஏற்பட போகும் மாற்றமும் என்ற தலைப்பில் சிறப்பாக பேசியிருந்தார். இவர் பிரான்ஸ் மண்ணில் பிறந்த ஒரு தமிழ் குழந்தை. தமிழ் மொழியையும் கற்றதோடு பிரெஞ்சு மொழியிலும் மிக சிறப்பான ஒரு பட்டத்தை பெற்றிருப்பவர். அடுத்ததாக போராளியின் காதலி புதினம் ஒன்றை அதனுடைய இலக்கிய பார்வை என்ற பெயரில் எடுத்து வியம்பியிருந்தார் திருமதி நிறைந்த செல்வி கேதீஸ்வரன் அவர்கள். ஈழத்தை சார்ந்த வெற்றி செல்வி என்ற ஒரு போராளி பெண்ணின் புதினம் ஒன்றுதான் இவர் எடுத்து பேசிய இலக்கிய பார்வைக்குரிய நூலாக அமைந்திருந்தது. உலக பேராளுமைகளில் எதிரொளிரும் திருக்குறள் என்ற தலைப்பில் செல்வி ரிஜிதா பத்மநாதன் அவர்கள் ஆய்வு செய்திருந்தார்கள். பிரான்ஸ் நாட்டின் வணிகத்துறையில் முன்னேறும் தமிழர் எதிர்நோக்கும் சிக்கல்களும் அவற்றிற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பில் செல்வி ஜெதுர்ஷா தம்பிப்பிள்ளை அவர்கள் தங்களுடைய ஆய்வை சமர்ப்பித்திருந்தார்கள். இவரும் பிரான்ஸ் நாட்டில் பிறந்து வளர்ந்த தமிழ் குழந்தைதான். அடுத்ததாக அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயற்பாடுகளும் செயற்றிட்டங்களும் என்ற தலைப்பில் செல்வி பாத்தி ஹிமாஷா உபைதுல்லா அவர்கள் தன்னுடைய ஆய்வை எடுத்துரைத்திருந்தார். ஒவ்வொரு ஆய்வுகளுமே மிக நுணுக்கமாக பார்க்கப்பட்டு ஆயப்பட்டு அவர்கள் பேசியிருந்ததை பார்க்கும் பொழுது மிக சிறப்பாகவும் மனமகிழ்வையும் கொடுத்திருந்தது.
ஆய்வுகள் இடம்பெறாத இடமே இல்லை. இன்று உலகமே எம் உள்ளங்கையில் என கூறுவதற்கான
பல நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து மாந்தனால் கண்டறியப்பட்ட கண்டுபிடிப்புகள் யாவும் பல்வேறு படிமலர்ச்சி பெற்று இன்று அறிவியலின் உச்ச நிலையையும் தாண்டியுள்ளன. மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில் என எங்கும் ஆய்வுகள் நிகழ்கின்றன. இந்த அறிவியல் ஆய்வுகளுக்கு எல்லையே இல்லை. இவ்வாய்வுகளின் பெரும்பேறாக எமக்கு கிடைத்த மாபெரும் கருவூலம் இணையவலை. இந்த இணையவலையின் பயன்பாட்டினால்தான் இன்று உலகமே நம் உள்ளங்கையில் உள்ளது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இக்காலகட்டத்திலே எமக்காக காத்து கொண்டிருப்பது என்ன? புதிய கண்டுபிடிப்புகளின் மூலம் நாம் அடையவிருப்பது என்ன என்பதை பற்றி விரிவாக பார்ப்பதுதான் தனது ஆய்வு என செல்வி துஷ்யந்தி இயல்வாணி எடுத்து வியம்பினார். தமிழ் மொழியியலில் தொழில்நுட்ப வளர்ச்சி, செய்கை நுண்ணறிவு என்றால் என்ன, செயற்கை நுண்ணறிவினால் கிடைக்கும் நன்மைகள், செயற்கை நுண்ணறிவினால் எமக்கு ஏற்படும் இழப்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சியில் தமிழ் மொழியின் ஆளுமை, மொழி என்றால் என்ன போன்ற தலைப்புகளின் கீழ் அவருடைய ஆய்வு எடுத்துரைக்கப்பட்டது.
இது ஏதோ ஒரு துறையில் மட்டும்தான் திறன்பட்டு செயல்படக்கூடியது. அத்துடன் இவை சொல்வதை மட்டுமே செய்யக்கூடியவை. இதற்கான உதாரணமாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறிமுகம் செய்யப்பட்டு இன்று பலரால் உபயோகிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கும் ChatGPT பற்றி கூறலாம்.
ஈழப் போராட்ட வரலாற்றில் களமாடிய போராளிகளுள் படைப்பாளிகளும் பலர் உள்ளனர். இவர்களில் படைப்புகள் பன்முகத்தன்மையுடையனவாக இருந்தாலும் போராளியின் காதலி எனும் புதினம் போராட்ட கால உண்மை நிகழ்வுகளையும் உண்மை கதாபாத்திரங்களையும் உள்ளடக்கி எழுதப்பட்ட வெற்றி செல்வியின் முதல் புதினமாகும். இப்புதினத்தின் ஊடாக போராட்ட வாழ்வியலின் காதல், நட்பு, வீரம், பெண்ணியம், போர்க்கால மருத்துவ நிலை என்பனவற்றை வெளிக்கொண்டு வருவதே தன் ஆய்வின் நோக்கம் என எடுத்து வியம்பினார் திருமதி கேதீஸ்வரன் நிறைந்த செல்வி. நூலாசிரியர் பற்றிய ஒரு அறிமுகம், அத்தோடு அந்த நூலாசிரியரின் ஏனைய இலக்கிய படைப்புகள், போராளியின் காதலியில் வந்த கதைமாந்தர்களின் பண்பு, களமும் கதையும் என்ற தலைப்பில் எடுக்கப்பட்ட விடயம், கதையோட்டத்தின் உத்தி, உயிர்மை நேயம், மனித நேயம், நட்பின் ஆழம், மெய்நிலை உணர்வு, நிழலரசின் நேர்த்தியும் செயல்பாடும், துரத்தும் போரும் மருத்துவமும், ஊடக மறைப்பும் உண்மை நிகழ்வும், போரியல் இலக்கணம் போன்ற தலைப்புகளின் கீழ் அவருடைய ஆய்வு எழுதப்பட்டிருந்தது.
இந்த போராட்ட களத்தில் நடந்த அந்த மக்கள் மக்களுடைய வலிகளாக இருக்கட்டும், போராளிகளுடைய வலிகளாக இருக்கட்டும், மறைக்கப்பட்டிருக்கின்றன. அத்தகைய அவர்களுடைய வாழ்வியலில் மறைக்கப்பட்ட அல்லது மறைந்திருந்த காதல், நட்பு, சான்றாண்மை வீரம், விருந்தோம்பல் பண்பு, பெண்களுடைய விடுதலை உணர்வு, போர்க்கால மருத்துவ நிலை போன்றவைகளை இப்புதினத்தின் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? அந்த வகையில் இந்த புதினாசிரியரை பற்றி நாங்கள் நாங்கள் பார்க்கின்ற போது வேலு சந்திரகலா என்பது அவரது இயற்கை பெயர். பதினேழு வயதில் ஈழப் போராட்ட களம் களமுனையில் நின்ற ஒரு முன்னாள் போராளியாக இருந்திருக்கின்றார். தனது பத்தொன்பது
தொன்மை காலம் தொட்டு எழுந்த இலக்கியங்களும் இலக்கணங்களும் தமிழ் மொழியின் சிறப்பினை எடுத்து இயம்புகின்றன. தமிழில் அறம் வளர்க்க பல நூல்கள் எழுந்திருந்த போதிலும் மக்களிடையே மதம், மொழி, நிறம் போன்ற ஏற்ற தாழ்வுகள் பல ஆண்டுகளாக இவ்வுலகில் இன்றளவும் நிலைத்து நிற்கின்றன. இதுபோன்ற ஏற்றத்தாழ்வுகள் குமுகாயத்தில் ஏற்பட்ட காலகட்டத்தில் தான் திருக்குறளும் தோன்றியிருக்க வேண்டும். பிற்காலத்தில் இனவாத அடக்குமுறைகளை பொறுக்க முடியாமல் வீறு கொண்டு எழுந்தவர்கள் பலர். அவ்வாறு எழுந்த ஆளுமைகளின் சிந்தனைகளில் இருந்து வெளிப்பட்ட கல்வி, அஞ்சாமை, தன்னலமற்ற உயிரீகம், வெகுளாமை, போரறம் மற்றும் நடுகல் முதலான கருத்துகள் வள்ளுவ பெருந்தகையின் குறட்பாக்களில் எவ்வாறெல்லாம் எதிரொலிக்கின்றன என்பதை விளக்கியுரைப்பதே தன்னுடைய ஆய்வின் நோக்கம் என தன் ஆய்வை பற்றி பேசத் தொடங்கினார் ரிஜிதா.
தம் இனத்தவர்களுக்காக போராடியவர்களுடைய சிந்தனைகள் வந்து எவ்வாறெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய திருக்குறளில் எதிரொலிக்கின்றன என்பதனை விளக்கி உரைப்பதே எனது ஆய்வின் நோக்கம். சில தலைப்புகளின் கீழ் வந்து எனது ஆய்வினை மேற்கொண்டிருந்தேன். அவையாவன கல்வி, அஞ்சாமை, தன்னலமற்ற உயிரீகம், வெகுளாமை, போரறம், நடுகல் ஆகியனவாகும். கல்வியினுடைய முக்கியத்துவம் பற்றி எல்லாரும் அறிந்த ஒன்றுதான். அதிலும் இந்த காலகட்டத்தில் வந்து எங்களுடைய காலகட்டத்தில் ஒரு அடிப்படை கல்வி இல்லை என்று சொல்லி சொன்னா ஒரு சிறிய வேலை கூட செய்யாத செய்ய முடியாத நிலைக்கு நாங்கள் எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக
ஆற்றலும் முன்னோக்கு சிந்தனையும் உடையதாக விளங்கும் தமிழ் குமுகம் கால ஓட்டத்தால் புலம்பெயர்ந்து பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து வந்தாலும் தமது கல்வி, பொருண்மியம், பண்பாடு விழுமியங்களில் தலை நிமிர்ந்து நிற்கின்றது. அந்த வகையில் இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து வந்த தமிழர்கள் சிறிய தொழில் நிறுவனங்கள் முதல் பெரிய தொழில்நுட்ப துறைகள் வரை பிரெஞ்சு பொருண்மியத்தின் குறிப்பிடத்தக்க வகையில் தமது இருப்பை நிலைநாட்டி வருகிறார்கள். எனினும் இத்துறையில் காலடி பதிக்கும் அனைவரும் வெற்றிகளை பெற்றுவிடுவதில்லை. அந்த வகையில் எனது இவ்வாய்வு வணிகத் துறையில் முன்னேற விரும்புவோர் செய்ய வேண்டிய முன் அணியங்களை விளக்குவதுடன் அவர்கள் எதிர்நோக்கும் சிக்கல்களை சுட்டிக்காட்டி அவற்றிற்கான தீர்வுகளை முன்வைப்பதாக அமைகிறது என்று தனது ஆய்வின் நோக்கத்தை எடுத்துரைத்ததோடு அதைத் தொடர்ந்து பல தலைப்புகளின் கீழ் அவர் பேசியிருந்தார். வணிகத்துறையில் முன்னேற நாம் எப்படியான செயல்களை செய்ய வேண்டும் என்பதை புள்ளி விவரங்களோடு எடுத்துரைத்திருந்தார்.
அந்த வகையில் எனது முதலாவது கேள்வி, நீங்கள் எத்தனை வணிக நிறுவனங்களை நடத்துகிறீர்கள்? அதற்கு இவ்வரைபடத்தில் நாம் காண்பது போல் நாற்பத்தெட்டு வீதமான ஆட்கள் ஒரு வணிகத்தை சொந்தமாக வைத்திருக்கிறார்கள். பதினேழு வீதமான ஆட்கள் இரண்டு வணிகத்தையும், முப்பத்தி நாலு வீதமான ஆட்கள் மூன்றுக்கும் மேற்பட்ட தனியுடைமை வணிக நிறுவனங்களை சொந்தமாக வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து நான் கேட்ட இரண்டாவது கேள்வி, நீங்கள் நடத்தும் வணிக நிறுவனம் எவ்வகையானது என்று. அதற்கு பெரும்பாலானவர்கள் பல்பொருள் பல்பொருள் அங்காடிகள் மற்றும் சிலர்.
அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயற்பாடுகளும் செயற்றிட்டங்களும். இந்த ஆய்வின் நோக்கமானது காலத்திற்கேற்ப காலச்சூழலும் திரிபடைந்தே வருகின்றது. ஸ்ரீலங்கா அரசு தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விட்ட இனவழிப்பால் நாம் புலம்பெயர்ந்தோராக அங்குமிங்கும் சிதறி கிடக்கின்றோம். புலத்தில் மொழி புதிது, சூழல் புதிது, பண்பாடு புதிது. இருப்பினும் நாம் அதற்கேற்றவாறு எம்மை மாற்றி அச்சூழலுக்கேற்ப வாழ்ந்து வருகின்றோம். பொருண்மிய வளர்ச்சியில் பெரும்பங்கு கொண்டுள்ளது வைப்பகம். இதனை அறிந்தே இன்று தமிழீழ நிழலரசு தமிழீழ மண்ணிலே தமிழீழ வைப்பகத்தை தொடங்கியது. புலம்பெயர் மண்ணில் அனைவரும் வைப்பகத்தினை பயன்படுத்தி வருகின்றோம். உலகில் வைப்பக முறைகளை நம்மால் மட்டுமல்ல, மொழிப்புலமை பெற்றவர்களாலும் புரிந்து கொள்வதோ தெரிந்து கொள்வதோ கடினமானதாகும். நம் அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயல்பாடுகளையும் செயற்றிட்டங்களையும் அதனை கையாளும் முறைகளையும் பற்றி விளக்குவதே இவ்வாய்வின் நோக்கம் என எடுத்து தன்னுடைய ஆய்வை தொடர்ந்து பேசினார்.
பெரியவர்கள், ஆசான்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். காலத்துக்கேற்ப கால மாற்றமின்றி காலச்சூழலும் திரிபடைந்தே வருகின்றது. ஸ்ரீலங்கா அரசு தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்துவிட்ட இனவழிப்பால் நாம் புலம்பெயர்ந்தோராக அங்கும் இங்கும் சிதறி கிடக்கின்றோம். புலத்தில் மொழி புதிது, சூழல் புதிது, பண்பாடு புதிது. இருப்பினும் நாம் அதற்கேற்றவாறு எம்மை மாற்றி அச்சூழலுக்கேற்ப வாழ்ந்து வருகிறோம். இதற்கு முன்
பிரான்ஸ் நாட்டில் வணிகத்துறையில் முன்னேறும் தமிழர் எதிர்நோக்கும் சிக்கல்களும் அவர்கள் அவற்றுக்கான தீர்வுகளும் மற்றும் அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயற்பாடுகளும் செயற்திட்டங்களும் என்ற இரு ஆய்வு ஆய்வுகளை ஆய்ந்து அவற்றுக்கான ஒரு கருத்தினை வழங்குவதற்காக இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முதுகலை சட்டத்துறை ஐரோப்பிய மற்றும் சர்வதேச வரிச்சட்டம் பொதுநிலை பொது நிதி பொறுப்பாளர் செல்வன் ஸ்ரீகாந்தராசா தமிழ்பிரியன் அவர்களை அழைக்கின்றோம்.
செல்விகள் ஃபத்திமா இமஷா உடலுள்ளாவும் தம்பி பிள்ளை யதுஷாவும் பல அருமையான விடயங்களை வந்து கூறியுள்ளார்கள். அவற்றில் ஒரு சில சிலவற்றை நாங்கள் நுணுக்கமாக பார்ப்போம். நான் இப்ப சொல்ல போற கருத்துக்கள் எல்லாம் எதற்காக அவங்க சொல்லவில்லை என்றால் அவங்களுக்கு இந்த கருத்துக்கள்லாம் தெரியல, இல்லாட்டி கருத்துக்கள்லாம் விளங்கவில்லை என்ற தப்பான எண்ணம் வேண்டாம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த கால வரம்பை கருத்தில் கொண்டுதான் இவங்க இந்த கருத்துக்களை சொல்லாமல் விட்டார்கள். மேலும் எல்லா கருத்துகளையும் அவங்களே சொல்லிவிட்டா எனக்கு வேலை வந்திருக்காது. அப்ப அவங்களும் முன்னேறணும், மற்றவங்களும் முன்னேறணும்னு அந்த மனசு, அந்த திரைப்படத்துல சொல்ற மாதிரி அந்த மனசு தான் சார் கடவுள். அதனால அந்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி சரி கருத்துக்குள்ள போவோம். பிரான்ஸ் சட்ட அடிப்படையில வந்து நிறுவனங்கள் வந்து இரண்டு வகையாக பிரிப்பார்கள். முதலாம் வகை
தமிழ்ச்சோலை தலைமை பணியகத்தில் பதினெட்டு ஆண்டு கால செயற்பாட்டலா செயற்பாட்டாளராய் ஆசிரியராய் செயலாற்றி இன்றைக்கு ஓர் ஆண்டுக்கு முன் காலனின் கைப்பொடிக்குள் சென்ற மறைந்த அமரர் சந்திரராசா அகிலன் அவர்களின் நினைவு பதிவு. இரண்டாயிரத்தி பதினான்கு தமிழ்ச்சோலை முத்தமிழ் விழா மலரில் அமரர் அகிலன் ஆசிரியர் அவர்கள் எழுதிய யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதெங்கும் காணோம் என்னும் கட்டுரை பற்றிய பார்வையின் ஊடாக ஆசிரியர் அவர்களின் தமிழ்மொழி மீதான பற்றையும் ஆழத்தையும் அறிந்து கொள்ள முடியும். இவ்வுலகில் பல மொழிகள் உள்ளன. அவற்றுள் இன்றும் இளமையோடும் புது பொலிவுடனும் இருக்கிறது தமிழ்மொழி.
இதில் வைக்கப்பட்டிருக்கிறது. கியூஆர் கோட் மூலம் இதனை நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த நூலினை படிக்க முடியும்.
இவ்வுலகில் உள்ள.
பிரான்சில் மட்டுமல்ல, ஏனைய நாடுகளிலும் கூட இந்த மின்னூலை நீங்கள் படிக்கக்கூடிய மாதிரியான வாய்ப்பினை, அதாவது தற்போதைய தொழில்நுட்பத்திற்கு அமைய இதனை நாங்கள் உருவாக்கி உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம்.
வணங்கி இந்நிகழ்வில் கூடியிருக்கும் எனது உயிருக்கினிப்பான அவையோரை அன்போடும் பண்போடும் வணங்கி தொடர்கிறேன். உரிமை போரில் தன் வயிற்றில் பசி எனும் நெருப்பை மூட்டி அதை ஆயுதமாக ஏந்தி தன்னை உருக்கி உருக்கி விடுதலை வேண்டிய ஊரழிவின் சுடர் திலீபன் அண்ணாவின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. அவரின் நினைவை சுமந்தபடி இன்று எட்டாவது திலீபன் ஆய்வரங்க நாள்.
தமிழ் ஆய்வுக்களம் பரந்து விரிந்தது, எல்லைகள் இல்லாதது. சங்க காலம் தொடங்கி இக்காலம் வரை மலர்ந்த இலக்கியங்கள், வரலாற்று செய்திகள் ஆய்வுக்குள்ளானவையே. அவ்வாறு ஈழத்தமிழரின் வாழ்வியல் முறைகளையும் தொழில்நுட்ப திறன்களையும் அறிவியல் கருத்துகளையும் போரியல் வரலாறுகளையும் எல்லோரும் அறிய வேண்டுமானால் அவைகள் ஆய்வுக்குள்ளாக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அதற்காக ஈழத்தமிழருக்கான ஆய்வுக்களமாக திலீபன் ஆய்வரங்கம் அமைந்துள்ளது. சிறப்பு விருந்தினர் அவர்களையும் தமிழால் வணங்கி வாழ்த்தி வரவேற்கின்றோம். தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர், அதன் செயல்பாட்டாளர்கள், துணை கட்டமைப்புகளின் பொறுப்பாளர்கள், தமிழியல் பட்டப்படிப்பு விரிவுரையாளர்கள், பள்ளி பட்டப்படிப்பு மாணவர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் தமிழ்ச்சோலை பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள், நலன் விரும்பிகள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Notre langue maternelle, l'essence de notre vie. Cher Tamoul, je m'incline devant toi, langue qui m'a rendue digne, et je salue chaleureusement et avec respect toutes les personnes rassemblées ici en ce jour. À ceux qui affirmaient que les tigres ne savaient que les manier les armes, pour démontrer qu'ils connaissent également la voie de la sagesse, la flamme douloureuse s'est peu à peu consumée. Aujourd'hui marque le trente-septième anniversaire de l'illustre Thileepan, qui a proclamé la grandeur de la voie de la sagesse au monde. C'est aussi la huitième édition du symposium Thileepan. Le champ d'études tamil s'est élargi. Il n'y a plus de frontières. Les littératures florissantes et les chroniques historiques depuis la période Sangam jusqu'à nos jours ont été étudiées. Pour que les modes de vie, les compétences technologiques et les idées scientifiques des Tamils de l'Eelam soient largement connus, ils doivent être étudiés et documentés. À cette fin, le symposium Thileepan a été établi comme un espace de recherche dédié aux Tamils de l'Eelam. Nous accueillons chaleureusement Monsieur Nadarasa Baskaran, invité.
Greatness of the path of wisdom to the world. It is also the eighth edition of the Thileepan Symposium. The field of Tamil studies has expanded and there are no longer any boundaries. Flourishing literature and historical chronicle from the Sangam period to the present day have been studied.
In order for the lifestyles, technological skills, and scientific ideas of the Tamils of Eelam to be widely known, they must be studied and documented. For this purpose, the Thileepan Symposium has been established as a, as a research space dedicated to the Tamils of Eelam. I warmly welcome Mister Nadarasa Baskaran, the guest of honor of the, for the eighth edition of the Thileepan Symposium. Please give them a round of applause. We also extend a warm welcome to our
இன்று அத்தனை தமிழர் நெஞ்சங்களிலும் நீங்காத இடத்தை இருக்கின்ற தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய முப்பத்தி ஏழாவது நினைவிலே பேசுவோம் போரிடுவோம் என்ற ஒரு உன்னதமான கோட்பாட்டை கொண்டு இன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய வரிசையிலே இருக்கின்ற காவே பாலகுமாரன் அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளையும் நெஞ்சிலே சுமந்து எங்களோடு நின்று எங்களோடு பல தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கடந்த ஆண்டு எங்களை உடலை உடலால் எங்களை விட்டு பிரிந்த நாட்டுப்பற்றாளர் அவர்களையும்.
சிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழை வணங்கி என் நன்றி உரையை தொடங்குகின்றேன். இன்றைய தியாக தீபம் திலீபன் ஆய்வரங்கினை நடத்துவதற்கு முதல்ல இந்த மண்டபத்தினை தந்துதவிய செந்தனிஸ் தமிழ்ச்சங்கத்திற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடங்குகின்றேன். இந்நிகழ்வினை சிறப்பிக்க வந்திருக்கும் முதன்மை விருந்தினர் திரு நடராசா பாஸ்கரன் அவர்களுக்கு சிறப்பாக நன்றியை கூறிக்கொண்டு, வரவேற்பு நடனத்தை வழங்கிய குசாம்பி தமிழ்ச்சோலை மாணவர்களுக்கு நன்றியை கூறுவதோடு, இன்றைய நிகழ்விற்கு எமது பாரம்பரிய உணவான வரகுக்கஞ்சியை எமக்கு தந்துதவியவர்களுக்கும் ஒளி ஒளியை வழங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
தமிழ் மொழியோங்க விளங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி.